ஒளியை ஒரு விழாவாக கொண்டாடுறது தமிழர்களுக்கு புதுசல்ல. இறைவனை ஒளி வடிவாக பார்க்கக்கூடிய தன்மை நம்ம எல்லாருக்குமே உண்டு. ஒளியும் கடவுளைப் போலதான், அது எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சிருக்கும். அஞ்ஞானம் என்ற இருளிலிருந்து விடுபட நினைத்த நமது முன்னோர்கள் ஒளி வழிபாட்டை தான் முன்னெடுத்தனர். அந்த வழக்கத்தை தான் கார்த்திகையில் ஒரு நாளை ஒளியின் வழிபாடாக இன்று நாம் கொண்டாடி வருகிறோம். தமிழர்களுக்கு கார்த்திகை தீபம் என்பது தீபாவளிக்கு முன்னோடி. சங்ககாலம் தொட்டே கார்த்திகை தீபம் கொண்டாடப்பட்டு வருவதாக வரலாற்று பேராசிரியரும் தொல்லியல் ஆய்வாளருமான ரமேஷ் தெரிவிக்கிறார். சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி முதல் நீதி நூல்கள் வரையில் கார்த்திகை தீபத்தை பற்றிய குறிப்புகள் இருப்பதாகவும் விவரிக்கிறார்.
தமிழர்களில் கொண்டாடப்படும் விழாக்களில் கார்த்திகை தீப விழா மிகவும் தொன்மையான விழா என்பதை சங்க இலக்கியங்களே நமக்கு தெரிவிக்கிறது. குறிப்பாக அகநானூற்று பாடல்களில் வந்து பல குறிப்புகளை நாம் பார்க்க முடியுது. அருமன் சேரும் முழு நாளில் இந்த விளக்கீடு விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது என்பதை நற்றிணை நூல் வந்து நமக்கு தெரிவிக்கிறது. அது மாதிரி அகநானூற்றிலும் இது பற்றிய குறிப்புகளும் வருகிறது. குறிப்பா வந்து மாலை நேரங்களிலே இந்த விளக்கு ஏற்றப்பட்டது பற்றிய பல குறிப்புகளை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக ஔவையாரும் கூட அந்த விளக்கு ஏற்றத்தை பற்றி சொல்லியிருக்காரு. குறிப்பாக வரிசையாக ஏற்றப்பட்ட அந்த விளக்குகள் பூக்களை போன்று சரமாக அமைந்துள்ளது என்று ஔவையாரும் தன்னுடைய நற்றிணை பாடல குறிப்பிடுகிறார். அது மட்டும் இல்ல, அகநானூற்றுல ஒரு குறிப்பு என்னன்னா, மலை உச்சியில வரிசையாக விளக்கு ஏற்றப்பட்டது என்பதையும், அதை பார்க்கிற பொழுது குறிப்பாக இலவ மரம், அது இலவ மரம் தெரியும், அது வந்து இலையில்லாத நேரங்களில அதுல பூக்கள் பூத்தல் எப்படி இருக்குமோ அதே போலத்தான் இந்த விளக்கு ஏற்றப்பட்டு அழகாக இருக்கிறது என்பதை அகநானூற்றில பாடல் வருகிறது. இப்படி சங்க இலக்கியங்கள இந்த கார்த்திகை தீபத்தை பற்றி குறிப்பு வருகிறது. குறிப்பாக விளக்கீடு என்று அது சொல்வதை நாம் பார்க்கிறோம். இது இல்லாம சங்காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தேவார பாடல்களை குறிப்பாக சம்பந்தர் பாடிய தேவாரத்துல அதிலும் குறிப்பாக மயிலாப்பூர் கபாலேஸ்வரர் கோயிலை பற்றி பாடுகிற பொழுது இந்த கார்த்திகை திருநாளை பற்றிய அவரை குறிப்பதை பார்க்கிறோம். எனவே பலர் காலத்திலையும் இந்த கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்பட்டது என்பதை இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சோழ காலத்துல, அதாவது முதலாம் பராந்தக சோழனுடைய ஆட்சி காலத்துல அரியலூர் மாவட்டம் கீழப்படுவூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கார்த்திகை திருநாள் வந்து விழாவாக கொண்டாடப்பட்டது என்பதையும், அந்த விழாவில சாமிக்கு நெய் அபிஷேகம் செய்ததையும், அது மட்டும் இல்ல விளக்கு இட்டதையும், அதாவது திருவிளக்கு ஏற்ற வழிபாடு செய்ததையும் அந்த கல்வெட்டு தெரிவிக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உத்தம சோழனுடைய ஆட்சி காலத்துல அது கொல்லிமலையில பார்த்தீங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோயில் இருக்கு. அங்கு உள்ள கல்வெட்டுலையும் இந்த கார்த்திகை நாள் விழாவில விளக்கேற்றதை பற்றிய செய்தி வந்து நாம் பார்க்க முடியும். அதன் பிறகு ராஜராஜனுடைய ஆட்சி காலத்துல தஞ்சை பெரிய கோயில்ல இந்த கார்த்திகை நாளை ஒரு விழாவாக கொண்டாடினார்கள் என்பதை அந்த கல்வெட்டு குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ராஜேந்திர சோழன் ஆட்சி காலத்துல, குறிப்பா முதலாம் ராஜேந்திர சோழன் ஆட்சி காலத்துல திருக்காளகஸ்தி, அதாவது திருக்காலத்தி என்ற திருக்காளகஸ்தியில பார்த்தீங்கன்னா இந்த விழாவை பற்றி குறிப்பு வந்து வருது. அதாவது கார்த்திகை மாதத்துல கார்த்திகை நாள்ல வந்து விளக்கேற்ற தூண் மீது, ஸ்தூப ஸ்தம்பத்தின் மீது விளக்கேற்றதை பற்றி குறிப்பை பார்க்கிறோம். அப்ப அந்த கார்த்திகை தீபம் என்பது அப்பயே அந்த ராஜேந்திர சோழன் ஆட்சி காலத்திலேயே ஒரு விளக்கு கம்பத்திலே விளக்கேற்றியதை நம்ம பார்க்க முடியுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதே ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலத்துல குறிப்பா வந்து திருவண்ணாமலை, இன்றைக்கு தீப திருவிழா என்றாலே திருவண்ணாமலை வந்து நம்ம குறிப்பிடத்தகுந்த பகுதி. அந்த திருவண்ணாமலை கல்வெட்டு என்ன சொல்றாங்கன்னா, அந்த கார்த்திகை நாள் விழாவை அவர் விழாவாக கொண்டாடியதை கல்வெட்டு குறிப்புகள் வருகிறது. அது மட்டுமல்ல, அந்த கார்த்திகை திருநாள் அன்று அடியவருக்கு உணவு வழங்குவதற்காக குறிப்பாக சட்டி சோறு வழங்கியதை பற்றி குறிப்பு சொல்லுவோம். சட்டியில, அதாவது புதிய அந்த பானையில அவர்களுக்கு உணவு வழங்கியதை குறிப்பிடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜாதிராஜனுடைய கல்வெட்டிலேயும் இந்த சோறு பற்றிய குறிப்பு வருது. இப்போ முதலாம் ராஜாதிராஜனுடைய கல்வெட்டுல பார்த்தீங்கன்னா இந்த தீப திருநாள், அதாவது கார்த்திகை திருநாளில் வருகிற அடியவருக்கு உணவு வழங்கியதை அவருடைய கல்வெட்டு தெரிவிக்கிறது. இப்படி தொடர்ந்து தொடர்ச்சியாக பல்லவர் காலத்திலும் சோழ காலத்திலும் இந்த கார்த்திகை திருநாள் விளக்கீடு என்ற பெயரிலே வந்து அழைத்ததை பார்க்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் வீர வல்லாளன், அதாவது போசல மன்னன் மூன்றாம் வீர வல்லாளனுடைய காலத்துல பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில இந்த கார்த்திகை விழா வந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அவர் பார்த்தீங்கன்னா 1000 பொன் வந்து தானம் கொடுத்திருக்காரு என்ற செய்தியை பார்க்கிறோம். அந்த 1000 பொண்ணை கொண்டு அங்க பஞ்சவ தீபம், பஞ்சவ தீப உற்சவம் என்ற ஒரு குறிப்பை நம்ம பார்க்க முடியும். எனவே அதுவும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை திருநாள் திருவண்ணாமலை எவ்வளவு சிறப்பாக கொண்டாடினார் என்பதை அந்த போசல மன்னன் வீர வல்லாள தேவனுடைய கல்வெட்டு மூலமாக நமக்கு தெரிகிறது. இது 1311 வாக்கிலே நடைபெற்றது. இப்போ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 1746 ஒரு முக்கியமான குறிப்பு வருது. அதாவது மைசூர் சமஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா மைசூர் கொப்பரை என்ற ஒரு கொப்பரை இருந்திருக்கிறது. அந்த கொப்பரையை கூட இன்று அதை வைத்திருக்கிறார்கள். அப்போ 1746 இந்த மைசூர் சமஸ்தானத்தில் இருந்த மகா பிரதானி வெங்கடபதி ஐயா என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கொப்பரை வந்து செஞ்சு கொடுத்திருக்காரு. அது அது பார்த்தீங்கன்னா கிருத்திகை தீப உற்சவம் என்பதை அந்த குறிப்பு வந்து பார்க்க முடியுது. அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது, அப்பயே வந்து தீபம் 1746 தீபம் ஏற்றியதற்கான ஒரு சான்றுகளை மிக தெளிவாக பார்க்க முடியும். அப்ப 1746 தான் இந்த செய்தி வருது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குறிப்பா 1716 முதல்ல இந்த மலை மேல் ஏற்றப்பட்ட தீபத்தை பற்றி குறிப்பு வந்து பார்க்க முடியும். அப்போ 1716 பார்த்தீங்கன்னா இந்த மலை மேல தீபம் ஏற்றுவதற்கு பார்த்தீங்கன்னா 45 வராகனை கொடுத்திருக்காங்க அப்படி. அப்ப மலை மேல் தீபம் என்று வருகிறது. எனவே இந்த செய்தி வந்து பார்க்கும்போது மிக தெளிவாக இதுதான் முதன் முதலாக மலைமேல் தீபம் என்று ஏற்றப்பட்டதை 1816 வாக்கிலே அந்த செய்தி வந்து குறிக்கப்பட்டுள்ளது. ஆனா இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த 16, 17 நூற்றாண்டுல இந்த தெலுங்கு செட்டியார்களை பற்றி குறிப்புகள் செப்பேடுலாம் கூட காணப்படுது. அந்த செப்பேடுலாம் பல குறிப்புகளை இந்த மலை மேல தீபம் ஏற்றப்பட்டதையும் இந்த தீப தரிசனத்தை செய்தவர்கள் பல புண்ணியத்தை பெறுவார்கள், பல பலன்களை பெறுவார்கள் என்ற குறிப்பெல்லாம் வந்து அதில் பார்க்க முடியுது. எனவே 1716 தான் மிக தெளிவான சான்று மலைமேல் தீபம் ஏற்றப்பட்டதை நமக்கு மிக தெளிவான சான்றா வருகிறது. ஆனாலும் கூட இந்த 1746 இதுக்கான கொப்பரை மைசூர் கொப்பரை என்று அது அழைக்கப்பட்டதை பார்க்கிறோம். அப்பயே வந்து மலை மேல வச்சா நமக்கு தெரியாது, ஆனால் அந்த தீபம் ஏற்றப்பட்ட கொப்பரை வந்து செய்தி பார்க்கிறோம். ஆனால் முதன் முதலாக 1716 தான் மலை மேல் தீபம் ஏற்றப்பட்டதை நம்ம கல்வெட்டு சான்றுகள் மூலமாகவும் செப்பேட்டு சான்றுகள் மூலமாகவும் நம்ம தெரிய வருது. எனவே சங்ககாலம் தொடங்கி தொடர்ந்து தற்காலம் வரை இந்த தீப திருநாள், அது கார்த்திகை திருநாள், சங்க இலக்கியத்தை பார்த்தீங்கன்னா விளக்கீடுதல் என்பதை பார்க்கிறோம். இந்த விளக்கீடு என்பது, இந்த ஒளி வழிபாடு என்பது தமிழர்கள் தொன்று தொட்டு ஒரு தொன்மையான விழாவாகவே வருகிற பார்க்கிறோம். குறிப்பா நம்ம முன்னாடி சொன்னோம், ஔவையார் கூட தன்னுடைய பாடல்களில் நிறைய விளக்குகள் ஏற்றி வைத்தார்கள், அதை வரிசையாக வைத்தார்கள், அதை பார்ப்பது பூக்கள் போன்று அழகாக இருந்தது என்ற குறிப்பையும் ஔவையாரும் பாடல்களும் நமக்கு தெரியுது. எனவே அகநானூறு, நற்றிணை, கார் 40, சிந்தாமணியிலும் கூட இந்த விளக்கேற்றத்தை பற்றி குறிப்பு வருது. அப்ப கல்வெட்டிலும் பார்க்கிறோம். இந்த விளக்கேடு என்பது வந்து நிறைய கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நொந்தா விளக்கு, சந்தி விளக்கு போன்ற பல விளக்குகள் வந்து கொடுத்த பார்க்கிறோம். ஏன்னா ஒளி மயமான விஷயங்களை பார்க்கிறோம். குறிப்பாக மாலை நேரத்தில் தான் அந்த விளக்கு ஏற்றிருக்காங்க அப்படின்ற செய்தியும் அந்த வரும். அப்ப மலை உச்சியில் செய்தியும் நம்ம அகநானூற்றுல மலை உச்சியில வரிசையாக தீபம் ஏற்றி வைத்த செய்தி பார்க்கணும். இப்படி தொன்று தொட்டு தமிழர்கள் கொண்டாடுகிற ஒரு தொன்மையான விழாவாக இந்த கார்த்திகை விழா இருந்தது. சங்க காலத்துல விளக்கீடுதல தான் இந்த விளக்கீடு என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா கார்த்திகை மாதத்துல இந்த விளக்கீடு என்பது தொடர்ந்து சங்ககாலம் முதல் பல்லவர், சோழர், பிற்காலம் வரை, தற்காலம் வரை தொடர்ந்து ஒரு சிறப்பான ஒரு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது.